அவரது கருப்பு காளை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா.
காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கிய கங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு. இன்றைய தினம் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டியனின் பெருநகராக விளங்கக்கூடிய யானைமலை ஒத்தக்கடை மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை வடக்கு மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி
சிறப்பான முறையில் வெற்றி கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் ஒன்றியம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா. தம்பி அருவிமலை குழு உங்க வேன் கிளம்பிருச்சான், வேன்ல வந்தவங்க தயவு செய்து வேனுக்கு போங்க. அருவிமலை குழு வேன்ல வந்தவங்க தயவு செய்து வண்டி கிளம்பிருச்சா எல்லாரும்.
மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிபுரம் குழு விரைந்து வாங்க. இன்றைய தினம் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் அன்பு பாண்டி பிரதர் சார்பாக அரியலூர் மாவட்டம் குலமாணிக்கம் சுரேஷ் சன்னாசி அவரது கருப்பு காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
தம்பி மாடு கீழே இருக்கும்போது பிடிக்கிறது தம்பி, எந்திரிக்கிட்டா கொஞ்சம் அவசரப்படாதே. காஞ்சிபுரம் குழு தம்பி,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாடு விட்டுருமா டீம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கக்கூடிய
மேலூர் காஞ்சிபுரம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நீமாஸ்.
உள்ள வாடா, ஏன்டா நீ உள்ள வாடா, நான் போன் அடிக்கிறேன் உனக்கு, உனக்கு போன் அடிக்கிறேன்டா, போன் அடிக்கிறேன்டா. நான் உனக்கு போன் அடிச்சு சொல்றேன்டா, ஜெயிக்கிறேன் இந்த இருடா.
மாடு கயிறுவாங்களா? ஓகே, மாடு கயிறுவாங்க. சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. இப்ப சப்ஜெக்ட் உட்காந்துக்கிடுங்க.
இன்னும் கொஞ்சம் உரைப்படுத்துங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் IKM நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து சுற்றுகளுக்குமான சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை முருகன் டிராவல்ஸ் எம் சரத்குமார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து சுற்றுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யா ஒத்தக்கடை அகில்வேல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
வருகின்ற 8/12/2024 அன்று மதுரை மாவட்டம் தன் கார் சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னாம் கடச்சனேந்தல் மண்ணிலே ஐயனார் கோவில் வீரர்கள் கண்ணகி கபாடி குழு வீரர்கள் சார்பாக மாபெரும் முதலாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கமருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் தெற்கு பெத்தாம்பட்டியினுடைய வடமாடு மஞ்சுவிரட்டு மற்ற மாடுபிடி குழு வீரர்கள் ஒருங்கிணைப்பாளரும் RK construction உரிமையாளர் பைனான்சி அண்ணன் ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சார்பாக வெள்ளி நாணயம் ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணை செயலாளர் வலசை ராயர் கார்த்திக் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் கோலாறு கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த சுற்று முடிந்த மறுகணமே மரியாதை நிமித்தமாக சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரனை தட்டி வலம் வந்த மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட ஒத்த வீடு பாண்டி அம்பலம் காளைக்கு யானைமலை ஒத்தக்கடை விழாக்குழு சார்பாக
மாடு எந்திரிச்சுக்கிறது.
மரியாதை செய்ய இருக்கின்றார்கள் என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை
மாட்டினுடைய இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு, ஏ பி மகாமுனி பிச்சை அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு.
அண்ணே நம்பர் 10 இங்க வாங்கண்ணே. நம்பர் 10 துண்டு கட்டிருக்கீங்க வாங்க, சேவ துண்டுங்க வாங்க. நம்பர் 10 இங்க வாங்க. போய் நீ பேசுப்பா, நீ பேசுப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலி வட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா,
இல்லை யாரறிவு உள்ள 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கைதேர்க்கும் 18 கைகளா என பொறுத்திருந்து அனே சப்ஜெக்ட் உட்காந்துக்கிடுங்க, உட்காந்துக்கிடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒத்தக்கடை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் முருகேஸ்வரி சரவணன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஏபி மகாமுனி பிச்சை அவர்கள் சார்பாக 2001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை
ஒரு ஆள்
ஒரு ஆளு.
இந்த கடுமை அபே 6 நம்பர் எந்திரிச்சுக்கிடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
உட்காருங்க. 17-6 உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆர் அருண்குமார் அவர்களையும், அன்பு அண்ணன் சட்டத்துறை நாயகன் ஏ ராம்குமார் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களையும், அன்பு தம்பி தமிழ் ஸ்டுடியோ அண்ட் பிளெக்ஸ் உரிமையாளர் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன் ராஜா அவரது காலை
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம்
ஐக்கியம் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாட்டிற்கா
மதுரை மாவட்ட வெள்ளிய குன்றத்திற்காக பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப மாற விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ஐக்கியம் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கூலிபட்டி அரசன் துணையோடு கண்ணன்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள கிராம நிர்வாக அலுவலக மாநில தலைவர் ராஜன் சேதுபதி அவர்களுக்கும் மற்றும் ஒத்தக்கடையை சேர்ந்த ஜெகதீஷ் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகின்றது.
Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஒத்தக்கடை இன்ஜினியர் சுந்தரராஜன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி சரவணன் அஜித் பிரதர்ஸ் கோளாறு கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மன்னா பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கக்கூடிய யானைமலை ஒத்தக்கடை மண்ணிலே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு நினைவு விழாவை முன்னிட்டு மற்றும் மதுரை வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விவசாய தொழிலாளர் அணி சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் அரட்டாப்பட்டியை சேர்ந்த காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1001, திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஒத்தப்பட்டியை சேர்ந்த சூரியம்பலம் அவர்கள் சார்பாக 101, ஒத்தக்கடையை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் சேர்வை அவர்கள் சார்பாக 501, திரு SMR Sethupathi சார்பாக 201, கிராம மாநில அலுவலர் திரு ராஜா சேதுபதி அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற 7777 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே 10வது சுற்றிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ஒத்தக்கடை இன்ஜினியர் சுந்தரராஜ் அவரது சார்பாக சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட மண்ணுக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி வட்டி சரவணன் அஜித் பிரதர் சார்பாக கோளாறு கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரணி தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை நினைவுக்குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அரிட்டாபட்டியை சேர்ந்த வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக 1001, திரு சுதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஒத்தப்பட்டியை சேர்ந்த சூரிய அப்பளம் சார்பாக 101, ராஜாபுரை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் சேர்வை அவர்கள் சார்பாக 501, SMR Sethupathi சார்பாக 201, கிராம மாநில அலுவலர் உயர் திரு ராஜா சேதுபதி அவர்கள் சார்பாக 1 2 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாடி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். சீக்கிரம் கைதட்டுங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு சீதாம்பரம் பெத்தாம்பரம்.